ஞாயிற்றுக்கிழமை சந்தை அதுதான். ஞாயிற்றுக்கிழமை சந்தையில் வந்து பிளாஸ்டிக் காரு, ஏகப்பட்ட பொருட்கள், பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட பொருட்கள் பூராமே செகண்ட்ஸ் வச்சுருப்பாங்க, ஃபஸ்ட்டு வச்சுருப்பாங்க. ஐம்பது ரூபா நூறுரூவாய்க்கு வாங்கிக்கலாம். எதை எடுத்தாலும் வந்து நம்ம வந்து குறைச்சி பேசி வாங்கணும். சந்தைன்னா அதுதான். அவங்க ஒரு ரேட்டு சொல்லுவாங்க. அவங்க ஏன் ஒரு ரேட்டு அதிகமாக சொல்கிறாங்கன்னு கேட்டாங்கன்னா, எப்படியும் குறைச்சி வாங்குறதுக்கு தான் பார்ப்பீங்க அப்படின்றதுனால ஒரு ரேட் சொல்லுவாங்க. நம்ம வந்து ஒரு ரேட்டு இந்த உடைய பொருளை பார்த்து, இந்த பொருளுடைய தன்மையை பார்த்து, இது பழசு, இது இவ்வளோ தான் போகும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். புதுசு ஒரு ரேட்டு போகும், பழசு ஒரு ரேட்டு போகும் ன்றது மாதிரி நீங்கள் இந்த பொருளை பார்த்து அதுக்கு உண்டான விலைய நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக தருவாங்க. இதெல்லாம் வந்து நூறுரூவா நூறுரூவான்னு கம்பவுண்டு கம்ஃபண்ட் அதுபோல் ஒரு லிட்ரு நூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்க. பேஸ்ட்டு அஞ்சு ரூபா பத்து ரூபா இதெல்லாம் கம்மியான விலையில சோப்பு ஷாம்பு இது பூராமே கம்மியான விலையில தராங்க. இது வந்து எப்படி தராங்கன்னு கேட்டிங்கன்னா, எங்கிட்டாச்சும் லாட்டாக வாங்கி ஒன்று எக்ஸ்பிரி ஆகிருக்கும், இல்லைன்னா எங்கிட்டாச்சும் கலந்து கொண்டு வந்திருப்பாங்க, மொத்தமாக வாங்கியிருப்பாங்க. அந்த மாதிரி எதுலையாச்சும் வரும். அந்த மாதிரி ரேட்டு கம்மியாக தருவாங்க. அஞ்சு பைசா பத்து பைசா அந்த காலத்தில் இருக்கக்கூடிய நாணயங்கள், அரிதான நாணயங்கள் பூராமே அதுவும் வச்சுருக்குறாங்க ஞாயிற்றுக்கிழமை சந்தையில். ஞாயிற்றுக்கிழமை சந்தையாகப்பட்டது ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் இருக்கும். காலையில் எப்பயும் சந்தைக்கு வந்து காலையில் வெள்ளனத்தில் போகக்கூடாது. வெள்ளனத்தில் போய் எந்த பொருள் கேட்டாலும் ஏட்டிக்கு முட்டியாக சொல்லுவாங்க. நம்ம வாங்கினது என்னடா அது அதிகமான காசு கொடுத்து வாங்கிட்டோமோ அப்படின்னு சொல்லி ஒரு மனசஞ்சலம் ஏற்படும். பத்து மணிக்கு எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருப்பாங்க. பத்து பதினோரு மணி கரெக்டாக வந்து பன்னெண்டு மணின்னு வச்சுங்களேன். ஒரு பன்னெண்டு மணிக்கு நீங்கள் வாங்கினீங்கன்னா நீங்கள் நினச்ச விலைக்கு வாங்கிடலாம். கம்மியான விலையை அவங்க சொல்லுவாங்க. Fridge, washing machine, dining table, கட்டில், மெத்தை, டிவி, ஃபேனு, லொட்டு லொசுக்கு இந்த பழைய அந்த காலத்தில் இருக்கக்கூடிய ஜாமாங்க, வாளி, தூக்குவாளி, படி, அந்த காலத்தில் இருந்ததெல்லாம் கஞ்சி கொண்டு போவாங்க. ஆமாம், கஞ்சி கொண்டு போய் வயலில் வச்சு சாப்பிடுவாங்க. பித்தளை பித்தளையா அது பேர் என்ன பேர், பித்தளை வாளி, செம்பு வாளி, இந்த வாளியெல்லாம் கொஞ்சம் பணக்காரங்க வந்து கஞ்சி கொண்டு வந்து சாப்பிடுவாங்க. இந்த வண்டிக்குள்ளே ப பேன் அடிக்கும்ல, அந்த ஹாரனே பூரா அழிஞ்சு போச்சு. அந்த ஹாரனுடைய இது வச்சுருக்குறாங்க. ஆமாங்க, டோரு, இந்த கம்ப்யூட்ரு வைக்கிறக்கூடிய டேபிளு, இது பூராமே செகண்ட்ஸாக இருக்கும். நம்ம வந்து பார்த்து வாங்கிக்கிற வேண்டியதே. பீரோ, கட்டிலு எல்லாமே இருக்கும். அந்த காலத்தில் வந்து ஆங்கிலேயர் காலத்தில் வச்சுருந்த ரேடியோ அதுதான். அது வந்து ஒரு தகடு மாதிரி இருக்கும், அது மேலே வச்சா ரேடியோ ஓடும். பித்தளை குடம், சில்வர் குடம், செம்பு குடம், செம்பு செம்பு, இந்த அந்த குண்டான், இது பூராமே அந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி நாட்டாமை அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி பெரிய இடத்து வீடுகள்லாம் எல்லாம் இருக்கும். ரெண்டாவது இந்த காரைக்குடியில் செட்டியார்கள் வீடுகள்லாம் பெருசு பெருசாக இருக்கும். அந்த வீடுகள்லாம் மொத்தமாக காலி பண்ணுவாங்க. அந்த காலி பண்ணும் பொழுது இதெல்லாம் தேவையில்லாத பொருள்லாமே வேணான்னு சொல்லி விட்டுருவாங்க. அங்கேயும் எடுப்பாங்க அந்த மாதிரி.
அந்த சின்ன சின்ன சிலைகள்லாம், சாமி சிலையெல்லாம் இருக்குது. இந்த சிலையெல்லாம் பா திருப்பதி லிங்கம் கிங்கம் நடராஜன் சொல்லி ஐயப்பன் ஏகப்பட்ட சிலைகள், சின்ன சின்ன சிலைகள்லாம் இருக்குது. இந்த சிலையெல்லாம் வந்து புதுசாகவும் இருக்குது, பழசாகவும் இருக்குது. எந்த சிலை வேணாலும் வாங்கிக்கலாம். இட்லி சட்டியை பாருங்கள், அது வந்து சீர் கொண்டு போய் கொடுக்குறதுக்கு இது வந்து மகத்தானது. சீரெலாம் கொடுப்பாங்க. இட்லி சுடுறதுக்கு பித்தளையில் இட்லி சுடுறவங்க பெரிய பணக்காரங்களாகத்தான் இருப்பாங்க. அந்த மாதிரி வசதியான ஆட்கள் ஆட்கள் இந்த மாதிரி சீர் கொடுப்பாங்க. அங்கே பாருங்கள், அந்த காலத்தில் இருக்கக்கூடிய அடுக்கு டிஃபனு பெட்டி. இந்த பெட்டியெல்லாம் இப்போதைக்கு எவனுமே யூஸ் பண்ண மாட்டான். ஏதாவது ஒரு சினி ஃபீல்டில் படம் கிடம் எடுக்கிறவன் இந்த பெட்டியை யூஸ் பண்ணலாம். பழைய பொருட்கள் வந்து நடிக்கிறதுக்கு, அந்த காலத்தில் இருக்கிறதுக்கு இங்கே வாங்கலாம். இங்கே வந்து அருவா, கோடாலி, குத்து, இந்த மண்ணை உடைக்கிறது, கல்லை உடைக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை சந்தைனாவே செகண்ட்ஸ் தான். துணிமணியெல்லாம் அது பூராமே பழசு, செகண்ட்ஸு எல்லாமே வச்சுருக்காங்க. டேபிளு, எழுதுறது, வைக்கிறது, லொட்டு லொசுக்கு ஏகப்பட்ட ஜாமான் இருக்குங்க. கிடைக்காத பொருள் பூராமே ஞாயிற்றுக்கிழமை சந்தையில்.